Welcome to Nandhini MANCHATTI SAMAYAL. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு மருந்து குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மருந்து குழம்பை வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு சாப்பிட கொடுங்க. எவ்வளோ சளி இருந்தாலும், நெஞ்சு சளி இருந்தாலும், இருமல் இருந்தாலும், உடம்புல நோய்கள் இருந்தாலும் அதெல்லாமே வந்து நமக்கு சரியாக ஆரம்பிச்சிருங்க. இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண் சட்டி நல்லா சூடு பண்ணிடுறேன். சூடு ஆனதுக்கப்புறம் இதில் நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் இதுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மல்லி ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு, மிளகு ரெண்டு ஸ்பூனு, பெருங்காயம் அரை ஸ்பூனு, சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் இருக்குது இல்லைங்களா, வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கு இந்த இந்த சைஸு சேர்த்துக்கோங்க போதும். இதை எல்லாத்தையுமே இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்படி நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை ரெண்டு கொத்து, வரமிளகாய் ஒரு மூணு, பத்து ஒரு சின்ன வெங்காயம் தோல் உரித்தது, ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. இதோட வாசம் நல்லா நமக்கு வரும். அது வதங்கி நீங்கள் இப்போ இந்த மாதிரி வதக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அது நம்ம இந்த ஜீரகம் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் கருகி போயிடும். அதனால் இது நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கிங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும் இந்த வெங்காயம்லாம். அப்படி கலர் சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா வந்து இதை ஆற விட்டுருங்க. வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதுக்கப்புறம் ஆற விடுங்க, சீக்கிரமாக ஆறிடும். இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் அதே மண் சட்டியில் நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் நிறைய சேர்த்தனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப உடம்புக்கு நல்லது தாங்க. இப்போது இதில் சேர்த்துனதுக்கப்புறம் இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து வெடிக்கட்டும். இப்போ பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் சேர்த்துக்கிறேன். இன்னும் நீங்கள் நிறைய சேர்த்துக்கிட்டாலும் நல்லது தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ இதில் நான் வந்து சின்ன வெங்காயம் தோல் உரித்து ஒரு பத்து போல் சேர்த்துக்கிறேன். அதுவும் இந்த எண்ணெயிலேயே நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இப்போ வதங்கும் போது இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வந்து இதில் வதக்கி விடுங்க. இப்படி நல்லா வதக்கி விடுங்க.
இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து நைஸாக அரைச்சதை இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். இப்படி நல்லா கொதி வரும். இந்த கொதி வர இந்த மாதிரி பபுள்ஸ் வருது இல்லைங்களா, இந்த மாதிரி சமயத்தில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அந்த தக்காளி நம்ம இந்த அரைச்சி விட்டது எல்லாம் இப்படி நல்லா கலந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். இப்படி பபுள்ஸ் வரும்போது நம்ம இதில் கொஞ்சம் போல் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து ஊற வச்சு அந்த தண்ணியை இதோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துக்குங்க. தே இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். நீங்கள் இதை அப்படியே அடுப்பில் சிம்மில் விட்டுட்டிங்க அப்படின்னா இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக அந்த ஆயிலெலாம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.